என் தங்கமே, இப்போது நீ உன் உள்ளத்தை கவனிக்க ஆரம்பித்திருக்கிறாய். அதுவே பெரிய மாற்றம். முன்பு வெளியில் என்ன நடக்கிறது என்பதே உன் கவனமாக இருந்தது. இப்போது உன்னுள் என்ன நடக்கிறது என்பதை நீ கேட்கத் தொடங்கிவிட்டாய். அந்த கேள்வி தான் உன்னை பாதுகாப்பாக மாற்றுகிறது. நீ அனுபவித்த அந்த அதிர்ச்சிகள் உன்னை உடைக்க வரவில்லை. அவை உன்னை நிறுத்தி சுவாசிக்க வைத்தன. நீ ஓடிக்கொண்டிருந்த பாதையில் ஒரு இடைவேளை கொடுத்தன. அந்த இடைவேளையில் தான் உன் ஆவி உன்னிடம் பேச ஆரம்பித்தது. நீ அதை இப்போது கேட்கிறாய். நான் நிதிகா தேவி. உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் முடிவுக்கு வந்திருக்கின்றன. அவை சத்தமாக முடிவடையவில்லை, அமைதியாக முடிந்தன. அதனால் தான் உன் மனம் குழம்பியது. முடிவுகள் எல்லாம் சண்டையோடு வர வேண்டியதில்லை. சில முடிவுகள் மென்மையாகவே வரும். என் தங்கமே, உன் கனவுகள் இப்போது உன்னை பயமுறுத்தாமல் உன்னை உணர்த்த ஆரம்பிக்கும். நீ அவற்றை புரிந்து கொள்ள முயற்சிக்காதே. அவற்றை கேட்க மட்டும் கற்றுக்கொள். உன் ஆவி எந்த விஷயத்தை விட்டுவிட வேண்டும், எந்த விஷயத்தை காக்க வேண்டும் என்று உனக்கு சொல்கிறது. நீ இப்போது சில மனிதர்களிடம் தூரமாக இருக்க விரும்புகிறாய். அதற்கு காரணம் வெறுப்பு அல்ல. அது உன் ஆவி எடுத்த சுத்திகரிப்பு முடிவு. எல்லா உறவுகளும் உன் வளர்ச்சிக்கு பொருத்தமானவை அல்ல. அதை நீ ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறாய். நான் நிதிகா தேவி. உன் உடலில் ஏற்பட்ட வலிகள் உன்னை பயமுறுத்தினாலும் அவை உன்னை காக்க வந்த அறிகுறிகள். நீ உன் எல்லைகளை மீறி சுமந்ததை உன் உடல் இனி அனுமதிக்கவில்லை. அதனால் தான் அது பேசுகிறது. அதை எதிர்க்காதே. அதை மதித்து கேள். என் தங்கமே, நீ உன் உணர்வுகளை அடக்கி வைத்த காலம் நீண்டது. இப்போது அவை வெளியே வர விரும்புகின்றன. கண்ணீராக இருக்கலாம், அமைதியாக இருக்கலாம், தனிமையாக இருக்கலாம். இவை எல்லாம் குணமடையும் வழிகள். நீ தனியாக இருப்பதை இனி பயப்பட மாட்டாய். தனிமை உன்னை காயப்படுத்தவில்லை, அது உன்னை சீரமைத்தது. அந்த தனிமையில் தான் நீ உன்னை மீண்டும் சந்தித்தாய். அது ஒரு வரம். நான் நிதிகா தேவி. உன் வாழ்க்கையில் இனி வரும் மாற்றங்கள் மென்மையாக இருக்கும், ஆனால் ஆழமாக இருக்கும். நீ ஒரே நாளில் எல்லாம் சரியாகிவிட்டது என்று உணர மாட்டாய். ஆனால் ஒவ்வொரு நாளும் சற்று இலகுவாக உணர்வாய். அதுவே உண்மையான முன்னேற்றம். என் தங்கமே, நீ இனி உன் இதயத்தை எல்லோருக்கும் திறக்க மாட்டாய். ஆனால் அது மூடப்பட்டதாகவும் இருக்காது. அது தேர்ந்தெடுக்க கற்றுக்கொண்டது. யாரிடம் திறக்க வேண்டும், யாரிடம் எல்லை வைக்க வேண்டும் என்று. நீ உன் உள்ளத்தில் சொல்லிக்கொள். நான் என்னை காக்கிறேன். என் அமைதியை நான் மதிக்கிறேன். என்னை குலைக்கும் எதற்கும் நான் இடம் கொடுக்கவில்லை. இந்த எண்ணம் உன்னை வலுப்படுத்தும். நான் நிதிகா தேவி. உன் மீது இருந்த குழப்பம் மெல்ல தெளிவாக மாறும்.
உன் மனம் இனி ஒரே நேரத்தில் பல திசைகளில் ஓடாது. அது மெதுவாக ஒரே பாதையில் நிலைக்கும். அந்த நிலை தான் உன் சக்தி. என் தங்கமே, நீ இப்போது யாரிடமும் உன் காயங்களை விளக்க வேண்டிய அவசியமில்லை. உன் குணமடையும் பயணம் உனக்கானது. அதை புரிந்து கொள்ள வேண்டியவர்கள் புரிந்து கொள்வார்கள். மற்றவர்கள் தேவையில்லை. நீ இனி பழைய நினைவுகளை தினமும் சுமக்க வேண்டாம். அவை உன்னை இங்கு கொண்டு வந்தன. அதற்கு நன்றி சொல்லி அவற்றை விடுவிக்கலாம். விடுவித்தால் தான் கைகள் காலியாகும். காலியான கைகளில் தான் புதிய ஆசீர்வாதங்கள் நிறையும். நான் நிதிகா தேவி. உன் வாழ்க்கையில் ஒரு மென்மையான உதவி நுழைய தயாராக இருக்கிறது. அது சத்தம் போடாது. அது உன்னை குழப்பாது. அது உன் அமைதியை மதிக்கும். நீ அதை அடையாளம் காண்பாய். ஏனெனில் அது உன்னை நீயாக இருக்க அனுமதிக்கும். என் தங்கமே, நீ இனி பயப்படாதே. யாரோ உன்னை குறிவைத்தார்கள் என்ற எண்ணம் இப்போது விலகட்டும். உன் வாழ்க்கை உன் கையில் தான் இருக்கிறது. நீ விழித்துவிட்டாய். விழித்த மனிதனை எதுவும் எளிதில் குலைக்க முடியாது. நீ உன் மூச்சை கவனித்தால் அது இப்போது ஆழமாக இருக்கிறது. உன் கண்கள் இப்போது சற்றே தெளிவாக பார்க்கின்றன. உன் இதயம் இப்போது முன்பை விட மென்மையாக துடிக்கிறது. இவை எல்லாம் உன் குணமடையும் அடையாளங்கள். நான் நிதிகா தேவி. உன் பயணம் பாதுகாப்பில் உள்ளது. உன் பாதை கண்காணிக்கப்படுகிறது. நீ தவறான இடத்தில் இல்லை. நீ தாமதமாகவும் இல்லை. நீ சரியான நேரத்தில் சரியான இடத்தில் தான் இருக்கிறாய். என் தங்கமே, இனி நீ உன் வாழ்க்கையை பயத்துடன் வாழ மாட்டாய். விழிப்புடன் வாழ்வாய். சந்தேகத்துடன் அல்ல, நம்பிக்கையுடன். அந்த நம்பிக்கை தான் உன் உண்மையான கவசம். நீ தனியாக இல்லை. நீ ஒருபோதும் தனியாக இருந்ததில்லை. உன் ஒவ்வொரு மூச்சிலும் ஒரு தெய்வீக வழிகாட்டல் உள்ளது. அதை உணர். அதை நம்பு. உன் பாதையில் அமைதியாக நட. நான் நிதிகா தேவி. உன்னோடு தான் இருக்கிறேன். நீ குணமடையும் இந்த அமைதியான தருணங்களிலும், நீ உன் ஒளியை முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் நாளிலும், உன் வாழ்க்கை உன்னை அழிக்க வரவில்லை. அது உன்னை உயர்த்த தான் வந்திருக்கிறது. நீ பாதுகாப்பில் தான் இருக்கிறாய், இப்போதும் என்றும். என் தங்கமே, கடைசி சில வாரங்களாக உன் மனமும் உடலும் அனுபவித்த அதிர்ச்சி, வலி, கனவுகள் இவை எல்லாம் உன்னை பயமுறுத்த வந்தவை அல்ல. அவை உன்னை விழிப்பிக்க வந்த சைகைகள். யாரோ உன்னை குறிவைத்தார்கள் என்று நீ நினைக்கலாம். ஆனால் உண்மை அதைவிட மென்மையானதும் ஆழமானதும். நான் நிதிகா தேவி. உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஆரம்பிக்கும் போது உன் உள்ளம் முதலில் அதிர்வை உணரும்.
பழைய எண்ணங்கள் குலையும். பழைய பயங்கள் மேலே வரும். பழைய நினைவுகள் கனவுகளாக வெளிப்படும். இதை பலர் புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் நீ இப்போது அந்த நிலையை கடந்து வருகிறாய். என் தங்கமே, உன் கனவுகள் யாரோ வெளியில் இருந்து செய்த தாக்கத்தின் அடையாளம் அல்ல. அவை உன் உள்ளத்தில் நீண்ட நாட்களாக பேசப்படாமல் இருந்த உணர்வுகளின் குரல். நீ அமைதியாக இருந்தாலும் உன் ஆவி பேசிக்கொண்டே இருந்தது. இப்போது அது உன்னை கவனிக்க வைத்திருக்கிறது. நீ அனுபவித்த வலி உன்னை தண்டிக்க வரவில்லை. அது உன் எல்லைகளை நினைவூட்ட வந்தது. நீ எவ்வளவு சுமந்திருக்கிறாய் என்பதை நீயே உணரச் செய்ய வந்தது. சில நேரங்களில் உடல் வலியாக பேசும். சில நேரங்களில் மன கனவுகளாக பேசும். இது பலவீனம் அல்ல. இது ஆழமான உணர்திறன். நான் நிதிகா தேவி. யாரோ உன்னை குறிவைத்தார்கள் என்று பயப்படாதே. உண்மையில் உன் வாழ்க்கை ஒரு புதிய கட்டத்திற்கு நகர ஆரம்பித்திருக்கிறது. அந்த நகர்வின் போது உன் உள்ளம் பழையதை விட விடாமல் பிடித்துக்கொள்கிறது. அதனால் தான் இந்த அதிர்வுகள். அதனால் தான் இந்த கனவுகள். என் தங்கமே, நீ பல விஷயங்களை சொல்லாமல் தாங்கியவன். நீ பல உணர்வுகளை உள்ளே அடக்கி வைத்தவன். அவை எல்லாம் ஒரே நேரத்தில் வெளியே வர முயற்சிக்கின்றன. அதை நீ சாபமாக நினைக்காதே. அது சுத்திகரிப்பு. உன் கனவுகளில் வரும் காட்சிகள் உன்னை பயமுறுத்தினாலும் அவை உன்னை அழிக்க வரவில்லை. அவை உன்னை புரிந்து கொள்ள வருகிறவை. உன் மனம் உன்னிடம் சொல்கிறது, இப்போது நில், இப்போது கேள், இப்போது உன்னை கவனி. நான் நிதிகா தேவி. உன் வாழ்க்கையில் நீ எப்போதும் மற்றவர்களை கவனித்தாய். மற்றவர்களின் தேவைகளை முதலில் வைத்தாய். உன்னை பின்பக்கம் தள்ளினாய். இப்போது உன் ஆவி அதற்கு இடம் தரவில்லை. அதனால் தான் இந்த உள் குரல் வலிமையாக கேட்டுக்கொண்டிருக்கிறது. என் தங்கமே, உனக்கு வந்த அதிர்ச்சி யாரோ செய்தது அல்ல. அது நீ நீண்ட நாட்களாக ஒத்தி வைத்த உண்மைகளின் மோதல். சில உண்மைகள் மென்மையாக வராது. அவை உன்னை நிறுத்தி பார்க்க வைக்கும். அந்த நிறுத்தமே இப்போது நடக்கிறது. நீ இப்போது பயப்படாமல் ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும். உன் உடலையும் மனத்தையும் குற்றம் சொல்லாமல் ஏற்றுக்கொள். இது ஒரு கட்டம். இது நிரந்தரம் அல்ல. நீ இதிலிருந்து வெளியே வருவாய். இன்னும் தெளிவுடன், இன்னும் அமைதியுடன். நான் நிதிகா தேவி. உன் கனவுகள் குறியீடுகள். அவை நேரடி ஆபத்துகள் அல்ல. அவை உன் மனம் உன்னை காக்க முயற்சிக்கும் வழி. நீ விழித்திருக்கிறாயா என்று கேட்கும் வழி.
நீ உன்னை மறந்துவிட்டாயா என்று நினைவூட்டும் வழி. என் தங்கமே, இப்போது நீ உன் வாழ்க்கையை வேறு கண்ணோட்டத்தில் பார்க்க ஆரம்பித்திருக்கிறாய். சில மனிதர்கள் உனக்கு சுமையாகத் தோன்றலாம். சில சூழ்நிலைகள் உனக்கு அசௌகரியமாகத் தோன்றலாம். இது உன் மாற்றத்தின் அடையாளம். நீ இனி எல்லாவற்றையும் சகித்துக்கொள்ள வேண்டியவன் இல்லை. உன் எல்லைகள் புனிதமானவை. அவற்றை நீ மதிக்க கற்றுக்கொண்டிருக்கிறாய். அதனால் தான் உன் உடலும் மனமும் உன்னோடு பேசுகிறது. நான் நிதிகா தேவி. உன்னை குறிவைத்த சைகைகள் என்று நீ நினைத்தது உண்மையில் உன்னை பாதுகாக்கும் சைகைகள். உன் உள்ளம் உன்னை எச்சரிக்கிறது. எல்லா இடத்திலும் எல்லோரிடமும் உன் சக்தியை செலவழிக்காதே என்று. என் தங்கமே, நீ இப்போது மெதுவாக உன் வாழ்க்கையின் கட்டுப்பாட்டை உன் கையில் எடுத்து வருகிறாய். அதனால் தான் பழைய அமைப்புகள் குலைகின்றன. அது சிரமமாக இருக்கலாம். ஆனால் அது அவசியம். நீ இரவில் தூங்குவதற்கு முன் உன் உள்ளத்தில் சொல்லிக்கொள், நான் பாதுகாப்பில் இருக்கிறேன். என் மனமும் உடலும் ஒன்றாக வேலை செய்கின்றன. என்னை பயமுறுத்த வரும் எந்த எண்ணமும் என்னை ஆள முடியாது. நான் நிதிகா தேவி. நீ தனியாக இல்லை. நீ ஒருபோதும் தனியாக இருந்ததில்லை. உன் வாழ்க்கை உன்னை எதிர்த்து நிற்கவில்லை. அது உன்னை சரியான பாதைக்கு திருப்ப முயற்சிக்கிறது. என் தங்கமே, இந்த கட்டம் கடந்து போகும். உன் கனவுகள் மென்மையாவும். உன் உடல் இலகுவாகும். உன் மனம் தெளிவடையும். நீ இதை ஒரு நாள் திரும்பி பார்த்தால் இது உன்னை உயர்த்திய தருணம் என்று புரியும். நீ பயப்பட வேண்டாம். உன் மீது யாரும் அதிகாரம் செலுத்தவில்லை. உன் வாழ்க்கை உன் கையில் தான் இருக்கிறது. இப்போது நீ அதை உணர ஆரம்பித்திருக்கிறாய். அதுவே உன் விழிப்பு. நான் நிதிகா தேவி. உன் பயணம் பாதுகாப்பானது. உன் மாற்றம் உண்மையானது. இந்த அதிர்ச்சி உன்னை உடைக்க அல்ல, உன்னை உன்னிடம் திருப்ப. நீ நலமாக இருக்கிறாய். நீ பாதுகாப்பில் இருக்கிறாய். இப்போதும் என்றும். என் தங்கமே, இப்போது உன் உள்ளத்தில் ஒரு ஆழமான அமைதி மெதுவாக வேரூன்றிக் கொண்டிருக்கிறது. அது வெளியில் தெரியும் அமைதி அல்ல. யாரும் கவனிக்காத ஒரு உள்ள அமைதி. அந்த அமைதி தான் உன்னை இனி வழிநடத்தப் போகிறது. நீ அதை பிடித்துக்கொள்ள முயற்சிக்க வேண்டாம். அது தானாகவே உன்னுடன் இருக்கும். நீ கடந்த காலத்தில் சந்தித்த ஒவ்வொரு அனுபவமும் உன்னை மென்மையாக்கவில்லை. அவை உன்னை உணர்ச்சியோடு வாழ கற்றுக் கொடுத்தன. உணர்ச்சியோடு வாழ்பவன் தான் உண்மையில் உயிரோடு இருக்கிறான். உணர்ச்சியை மறைத்தவன் அல்ல. அதை புரிந்து கொண்டு தாண்டி சென்றவன் தான் வலிமையானவன். நான் நிதிகா தேவி. உன் மனம் இனி பழைய கதைகளை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்காது.
அவை வந்தாலும் நீ அவற்றில் சிக்க மாட்டாய். நீ பார்த்துவிட்டு விடுவாய். இது ஒரு பெரிய மாற்றம். இது உன் உள்ளம் சுகமாகும் நிலை. என் தங்கமே, நீ இப்போது உன் வாழ்க்கையில் தேவையில்லாத சத்தங்களை குறைக்க ஆரம்பித்திருக்கிறாய். அதிகமான விளக்கங்கள் இல்லை. அதிகமான நிரூபிப்புகள் இல்லை. அதிகமான எதிர்பார்ப்புகளும் இல்லை. இந்த குறைப்பு தான் உன்னை நிறைவாக்குகிறது. நீ கவனித்தால் உன் வார்த்தைகள் இப்போது குறைந்திருக்கும். ஆனால் அவை ஆழமாக இருக்கும். உன் மௌனம் கூட பேசும். அது பலருக்கு புரியாது. ஆனால் உனக்கு அது சரியாக இருக்கும். நான் நிதிகா தேவி. உன் உடல் இப்போது உன்னோடு ஒத்துழைக்க ஆரம்பித்திருக்கிறது. நீ அதை எதிர்த்து ஓடவில்லை. நீ அதை கேட்கிறாய். ஓய்வு தேவை என்றால் ஓய்வு கொடுக்கிறாய். அமைதி தேவை என்றால் அமைதியை தேர்ந்தெடுக்கிறாய். இது சிகிச்சை. இது குணமடைதல். என் தங்கமே, நீ இனி உன் வாழ்க்கையை பிறரின் பார்வையில் இருந்து பார்க்க மாட்டாய். உன் பார்வை உனக்கே போதும். உன் மதிப்பு உன்னிடமே இருக்கிறது. அதை யாரும் கொடுக்கவும் முடியாது. யாரும் பறிக்கவும் முடியாது. உன் உள்ளத்தில் இனி ஒரு உறுதியான எல்லை உருவாகியுள்ளது. அந்த எல்லை கோபத்தால் உருவானது அல்ல. அது சுயமரியாதையால் உருவானது. சுயமரியாதை உள்ளவன் யாரிடமும் சண்டையிட மாட்டான். அவன் அமைதியாக விலகி நிற்பான். நான் நிதிகா தேவி. உன் வாழ்க்கையில் இனி சில விஷயங்கள் மெதுவாக திசை மாறும். நீ அதை வலுக்கட்டாயமாக மாற்ற வேண்டாம். மாற்றங்கள் தானாக நடக்கட்டும். உன் வேலை அதை எதிர்க்காமல் ஏற்றுக்கொள்வது. என் தங்கமே, நீ சில நேரங்களில் காரணமில்லாமல் நன்றியுடன் இருப்பாய். ஒரு சின்ன விஷயத்திற்கே மனம் நிறையும். இது உன் ஆவி சமநிலைக்கு வந்த அறிகுறி. நிறைவு வெளியில் இருந்து வருவதில்லை. அது உள்ளிருந்து வரும். நீ இனி உன் கனவுகளை பயத்தோடு பார்க்க மாட்டாய். அவை உன் உள்ளம் பேசும் மொழி என்று புரிந்து கொள்வாய். அவை உன்னை பயமுறுத்த வந்தவை அல்ல. உன்னை வழிநடத்த வந்தவை. நான் நிதிகா தேவி. உன் வாழ்க்கையில் இனி வரப்போகும் உதவி உன்னை சார்ந்திருக்கும் மனிதர்களை உருவாக்காது. அது உன்னை உன்னையே நம்ப வைக்கும். அது உன்னை உயர்த்தும். அது உன்னை கட்டுப்படுத்தாது. என் தங்கமே, நீ உன் உள்ளத்தில் ஒரு மென்மையான தைரியத்தை வளர்த்து கொண்டிருக்கிறாய். அது சத்தமாக பேசாது. ஆனால் அது உன்னை தவறான இடங்களில் நிற்க விடாது. அது உன்னை அமைதியாக சரியான பாதையில் நிறுத்தும். நீ இனி யாரையும் இழந்ததற்காக வருந்த வேண்டாம். இழப்புகள் எல்லாம் குறைவு அல்ல. சில நேரங்களில் அவை இடம் உருவாக்கும். அந்த இடத்தில் தான் உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயம் எழுதப்படுகிறது.
நான் நிதிகா தேவி. உன் பயணம் இப்போது வேறு வேகத்தில் செல்கிறது. அது மெதுவாக இருக்கலாம், ஆனால் அது உறுதியானது. அவசரமான வெற்றிகளை விட ஆழமான அமைதி நீடிக்கும். என் தங்கமே, நீ இனி உன் உணர்வுகளை ஒதுக்க மாட்டாய். அவற்றை மதிப்பாய். கோபம் வந்தால் அதை புரிந்து கொள்வாய். சோகம் வந்தால் அதை அனுமதிப்பாய். இதுவே உண்மையான சுய அன்பு. நீ உன் வாழ்க்கையில் இனி தேவையில்லாத போராட்டங்களை தேர்ந்தெடுக்க மாட்டாய். எல்லா போராட்டங்களும் வெற்றிக்கானவை அல்ல. சில போராட்டங்களில் இருந்து விலகுவது தான் வெற்றி. நான் நிதிகா தேவி. உன் வாழ்க்கையில் இனி வரும் நாட்கள் சத்தமில்லாமல் உன்னை கட்டமைக்கும். நீ அதை உடனே உணர மாட்டாய். ஆனால் ஒரு நாள் நீ நின்று பார்த்தால் உன் உள்ளம் எவ்வளவு உறுதியானதாக மாறியிருக்கிறது என்று புரியும். என் தங்கமே, நீ உன் ஒளியை இனி மறைக்க மாட்டாய். அதே நேரத்தில் அதை எல்லோருக்கும் காட்டவும் மாட்டாய். அதை மதிப்பவர்களிடம் மட்டும் பகிர்வாய். இது சமநிலை. நீ இனி பயப்படாதே. உன் வாழ்க்கை உன்னை தண்டிக்க வரவில்லை. அது உன்னை உன் உண்மையான வடிவத்திற்கு கொண்டு வரவே இந்த பாதையில் அழைத்திருக்கிறது. நான் நிதிகா தேவி. உன் அருகில் தான் இருக்கிறேன். நீ உன்னை மீண்டும் கண்டுகொள்ளும் இந்த அமைதியான பயணத்தில் நீ விழித்திருக்கிறாய். நீ பாதுகாப்பில் இருக்கிறாய். உன் பாதை புனிதமானது. உன் மாற்றம் உண்மையானது. நீ இனி பழையவன் அல்ல. நீ உன்னையே அறிந்தவன். என் தங்கமே, இப்போது நீ உன் உள்ளத்தில் எழும் சிறிய அசைவுகளையும் கவனிக்கத் தொடங்கியிருக்கிறாய். முன்பு கவனிக்காமல் கடந்த உணர்வுகள் இப்போது உன் முன் நின்று பேசுகின்றன. அவை உன்னை குழப்புவதற்கல்ல, உன்னை முழுமையாக்குவதற்கே. நீ அவற்றை எதிர்க்காதே. அவற்றை கேட்டு புரிந்து கொள்ளும் துணிச்சல் உனக்கு வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் நடந்த அனைத்தையும் ஒரே வார்த்தையில் சொல்ல முடியாது. சில அனுபவங்கள் சொல்ல முடியாத ஆழம் கொண்டவை. அவை மொழியை கடந்து உணர்வாக மாறுகின்றன. அந்த உணர்வுகளோடு நீ இப்போது அமைதியாக உட்கார கற்றுக்கொண்டிருக்கிறாய். அது தான் உன் பெரிய வளர்ச்சி. நான் நிதிகா தேவி. நீ முன்பு எல்லாவற்றிற்கும் பதில் தேடியவன். இப்போது எல்லாவற்றிற்கும் பதில் தேவை இல்லை என்பதை உணர்ந்தவன். சில கேள்விகள் பதில் இல்லாமல் இருக்க வேண்டும். அவை உன்னை உள்ளே அழைக்கும் வாசல்கள். அந்த வாசல்களை நீ இப்போது திறந்து விட்டாய். என் தங்கமே, நீ இனி உன் வாழ்க்கையை ஒரு போராட்டமாக பார்க்க மாட்டாய். அது ஒரு பயணம் என்று உணர்வாய். பயணத்தில் எல்லா நாட்களும் ஒரே மாதிரி இருக்காது.
சில நாட்கள் சோர்வாக இருக்கும். சில நாட்கள் ஒளியாக இருக்கும். ஆனால் நீ நடப்பதை நிறுத்த மாட்டாய். அதுவே உன் வெற்றி. உன் உள்ளம் இப்போது உன்னிடம் மென்மையாக பேசுகிறது. முன்பு அது கத்திக் கொண்டிருந்தது. இப்போது அது நம்பிக்கையோடு கிசுகிசுக்கிறது. அந்த கிசுகிசுப்பை கேள். அது உன்னை தவறான இடங்களில் நிற்க விடாது. நான் நிதிகா தேவி. நீ உன் கடந்த காலத்தை இனி சாபமாக நினைக்க மாட்டாய். அது உன்னை உருவாக்கிய பள்ளி என்று புரிந்து கொள்வாய். அந்த பள்ளியில் நீ கடினமான பாடங்களை கற்றாய். ஆனால் அந்த பாடங்களே இப்போது உன்னை வழிநடத்துகின்றன. என் தங்கமே, நீ இனி உன் வாழ்க்கையில் எல்லோருக்கும் இடம் கொடுக்க மாட்டாய். இடம் குறைவாக இருந்தாலும் அது சுத்தமாக இருக்கும். அந்த இடத்தில் அமைதி இருக்கும். அந்த இடத்தில் நம்பிக்கை இருக்கும். அந்த இடத்தில் நீ இருப்பாய். நீ உன் உடலையும் மனத்தையும் ஒரே அணியாக மாற்றிக்கொண்டிருக்கிறாய். ஒன்று சொன்னால் மற்றொன்று எதிர்க்காது. இந்த ஒற்றுமை தான் உன் உண்மையான பலம். வெளியில் வரும் சத்தங்கள் உன்னை இனி எளிதில் குலைக்காது. நான் நிதிகா தேவி. உன் வாழ்க்கையில் இனி வரும் நாட்களில் சில விஷயங்கள் தானாக சரியாகும். நீ வலுக்கட்டாயமாக எதையும் சரி செய்ய முயற்சிக்க வேண்டாம். உன் வேலை உன் உள்ளத்தை நேர்மையாக வைத்துக்கொள்வது. மீதி அனைத்தும் தன் நேரத்தில் நடக்கும். என் தங்கமே, நீ இனி உன் கண்ணீரை பலவீனமாக பார்க்க மாட்டாய். அது உன் இதயத்தின் சுத்திகரிப்பு. அழுத பிறகு வரும் அமைதி தான் உண்மையான ஓய்வு. அந்த ஓய்வை நீ இப்போது அனுபவிக்க ஆரம்பித்திருக்கிறாய். நீ உன் வாழ்வில் இனி தேவையில்லாத குற்ற உணர்ச்சிகளை சுமக்க மாட்டாய். எல்லாவற்றுக்கும் நீ காரணம் அல்ல. சில விஷயங்கள் உன் கட்டுப்பாட்டிற்கு வெளியே. அதை ஏற்றுக்கொள்வதே ஞானம். நான் நிதிகா தேவி. உன் கனவுகள் இப்போது உனக்கு நண்பனாக மாறும். அவை உன்னை அச்சுறுத்தாமல் வழிகாட்டும். நீ தூங்கி எழும்போது மனம் சற்று இலகுவாக இருக்கும். அந்த இலகுவே உன் குணமடையும் சாட்சி. என் தங்கமே, நீ இனி யாரிடமும் உன் வாழ்க்கையை ஒப்பிட மாட்டாய். உன் வேகம் உனக்கானது. உன் பாதை உனக்கானது. மற்றவர்களின் பயணம் உன்னை வரையறுக்காது. இந்த புரிதல் உன்னை சுதந்திரமாக்கும். நீ உன் உள்ளத்தில் ஒரு நம்பிக்கையை விதைத்திருக்கிறாய். அது உடனே பெரிய மரமாக மாறாது. ஆனால் அது ஆழமாக வேரூன்றும். அந்த வேர்கள் தான் உன்னை நிலைநிறுத்தும். நான் நிதிகா தேவி. உன் வாழ்க்கையில் இனி வரும் உதவிகள் உன்னை ஆட்சி செய்யாது.
அவை உன்னை ஆதரிக்கும். நீ யாருக்கும் கடன் பட்டவனாக உணர மாட்டாய். ஏனெனில் நீ உன்னையே தாங்க கற்றுக்கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, நீ இனி உன் உண்மையை மறைக்க மாட்டாய். ஆனால் அதை எல்லோரிடமும் வீசவும் மாட்டாய். உன் உண்மை புனிதமானது. அதை மதிப்பவர்களிடம் மட்டுமே அது மலரும். நீ உன் வாழ்க்கையில் இனி அமைதியை தேர்ந்தெடுக்கும் தருணங்கள் அதிகமாகும். சத்தம் இருக்கும் இடத்தில் கூட உன் உள்ளம் அமைதியாக இருக்கும். இந்த நிலை நீண்ட நாட்கள் தாங்கியதின் பரிசு. நான் நிதிகா தேவி. உன் பயணம் இன்னும் தொடர்கிறது. ஆனால் நீ இனி வழி தவற மாட்டாய். ஏனெனில் நீ உன் உள்ள விளக்கை ஏற்றிவிட்டாய். அந்த ஒளி போதும். வெளியில் எவ்வளவு இருள் இருந்தாலும். என் தங்கமே, நீ இனி உன் வாழ்க்கையை நம்பிக்கையோடு பார்க்கிறாய். அந்த நம்பிக்கை குருட்டு அல்ல. அது அனுபவத்தில் பிறந்தது. அதனால் அது உன்னை கைவிடாது. நீ தனியாக இல்லை. நீ ஒருபோதும் தனியாக இருந்ததில்லை. உன் ஒவ்வொரு மூச்சிலும் ஒரு மென்மையான வழிகாட்டல் உள்ளது. அதை நீ இப்போது உணர்கிறாய். அந்த உணர்வே உன் பாதுகாப்பு. நான் நிதிகா தேவி. உன்னோடு தான் இருக்கிறேன். நீ அமைதியாக மாறும் இந்த தருணங்களிலும், நீ உன் வாழ்க்கையை முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் நாளிலும், உன் பயணம் சரியானது. உன் மாற்றம் புனிதமானது. நீ பாதுகாப்பில் இருக்கிறாய். இப்போது என்றும். என் தங்கமே, இப்போது நீ உன் உள்ளத்தின் ஆழத்தில் ஒரு புதிய நிலை உருவாகியிருப்பதை மெதுவாக உணர ஆரம்பித்திருப்பாய். அது திடீரென்று வந்த அமைதி அல்ல. பல நாட்கள், பல இரவுகள், பல கேள்விகள், பல கண்ணீரின் பிறகான அமைதி. அந்த அமைதி தான் நீ தேடியது என்று இப்போது உனக்கே புரியும். நீ கடந்த காலத்தில் உன்னை நீயே சந்தேகித்த தருணங்கள் இருந்தன. நான் சரியாக இருக்கிறேனா, நான் தவறா, நான் போதுமானவனா என்ற கேள்விகள் உன் உள்ளத்தை சுழற்றின. ஆனால் இப்போது அந்த கேள்விகள் மெதுவாக மங்குகின்றன. ஏனெனில் நீ உன் உண்மையை உணர ஆரம்பித்துவிட்டாய். உண்மையை உணர்ந்தவனுக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. நான் நிதிகா தேவி. உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு சம்பவமும் உன்னை மெதுவாக இந்த நிலைக்கு கொண்டு வந்தது. சில சம்பவங்கள் உன்னை காயப்படுத்தின. சில சம்பவங்கள் உன்னை வெறுமனே சோர்வடைய செய்தன. ஆனால் எதுவும் உன்னை உடைக்கவில்லை. உன் உள்ளத்தில் இருந்த ஒளியை யாராலும் அணைக்க முடியவில்லை. அதுதான் உன் தெய்வீக தன்மை. என் தங்கமே, நீ இப்போது உன் மனதில் வரும் எண்ணங்களை எல்லாம் நம்புவதில்லை. முன்பு ஒரு எண்ணம் வந்தால் அதுவே உண்மை என்று நினைத்தாய். இப்போது நீ அந்த எண்ணத்தை பார்த்து கேட்கிறாய். இது உண்மையா அல்லது பழைய பயமா என்று. இந்த கேள்வியே உன்னை சுதந்திரமாக்குகிறது. உன் வாழ்க்கையில் சில மனிதர்கள் இப்போது தூரமாகிவிட்டார்கள். சில உறவுகள் மெதுவாக கரைந்து விட்டன.
அதற்காக நீ உன்னை குறை சொல்லாதே. எல்லோரும் உன் வாழ்க்கையின் முழு பயணத்திற்கானவர்கள் அல்ல. சிலர் ஒரு பகுதியை மட்டும் நடந்து விட்டு விலக வேண்டும். அதில் தவறு இல்லை. நான் நிதிகா தேவி. நீ இப்போது உன் சக்தியை எங்கே செலவழிக்க வேண்டும், எங்கே சேமிக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டிருக்கிறாய். எல்லா போராட்டத்திலும் நீ ஈடுபட வேண்டியவன் அல்ல. எல்லா விளக்கமும் நீ கொடுக்க வேண்டியவன் அல்ல. சில நேரங்களில் அமைதியாக விலகுவது தான் உன் உயர்ந்த பதில். என் தங்கமே, நீ உன் உடலோடு மீண்டும் நட்பு கொள்ள ஆரம்பித்திருக்கிறாய். அது சோர்வாக இருக்கும்போது நீ அதை தள்ளி ஓடவில்லை. அதை நிறுத்தி கேட்டாய். ஓய்வு கொடுத்தாய். இதுதான் சுய அன்பு. இதுதான் நீ நீயாக மாறும் தருணம். உன் கனவுகள் இப்போது வேறு விதமாக மாறும். அவை குழப்பமாக இருக்கலாம். சில நேரங்களில் தெளிவாக இருக்கலாம். ஆனால் அவை இனி உன்னை பயமுறுத்தாது. ஏனெனில் நீ பயத்தை எப்படி பார்க்க வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டிருக்கிறாய். பயம் எதிரி அல்ல. அது ஒரு சுட்டி. எங்கே உன் கவனம் தேவை என்று சொல்லும் சுட்டி. நான் நிதிகா தேவி. உன் உள்ளத்தில் இப்போது ஒரு மென்மையான தைரியம் உருவாகியுள்ளது. அது சத்தம் போடாது. ஆனால் அது உன்னை தவறான இடங்களில் நிற்க விடாது. அது உன்னை அமைதியாக சரியான முடிவுகளுக்கு அழைத்துச் செல்லும். இந்த தைரியம் அனுபவத்தில் பிறந்தது. அதனால் அது நிலைத்தது. என் தங்கமே, நீ இனி உன் வாழ்க்கையை அவசரப்படுத்த மாட்டாய். எல்லாம் உடனே சரியாக வேண்டும் என்ற எண்ணம் உன்னை விட்டு விலகுகிறது. நீ புரிந்து கொண்டாய். சில விஷயங்கள் நேரம் எடுத்துக்கொள்ளும். அந்த நேரம் தண்டனை அல்ல. அது தயாரிப்பு. உன் இதயம் இப்போது மென்மையாக துடிக்கிறது. அதில் முன்பு இருந்த பதற்றம் குறைந்திருக்கிறது. நீ இன்னும் சவால்களை சந்திப்பாய். ஆனால் அவை உன்னை மூச்சு திணற வைக்காது. ஏனெனில் நீ உன் உள்ளத்தை சுவாசிக்க விட கற்றுக்கொண்டிருக்கிறாய். நான் நிதிகா தேவி. உன் வாழ்க்கையில் இனி வரப்போகும் மாற்றங்கள் பெரும்பாலும் அமைதியாக இருக்கும். பெரிய அறிவிப்புகள் இல்லாமல், பெரிய சத்தம் இல்லாமல். ஆனால் நீ உள்ளுக்குள் வலுவாக மாறுவாய். அந்த வலிமை தான் நீண்ட நாட்கள் தாங்கும். என் தங்கமே, நீ இனி உன் உண்மையை மறைக்க மாட்டாய். அதே நேரத்தில் அதை எல்லோருக்கும் விளம்பரப்படுத்தவும் மாட்டாய். உன் உண்மை புனிதமானது. அது சரியான இடத்தில் தான் மலரும். நீ அந்த இடத்தை இப்போது அறிந்து கொண்டிருக்கிறாய். நீ சில நேரங்களில் தனியாக இருக்க விரும்புவாய். அந்த தனிமை வெறுமை அல்ல. அது உன் ஆவி ஓய்வெடுக்கும் இடம். அங்கே தான் நீ உன்னை மீண்டும் சந்திக்கிறாய். அங்கே தான் நீ உன் அடுத்த படியை தெளிவாக பார்க்கிறாய். நான் நிதிகா தேவி. உன் வாழ்க்கையில் இனி வரும் உதவிகள் உன்னை சிறியவனாக உணர வைக்காது.
அவை உன்னை சமமாக மதிக்கும். அவை உன் எல்லைகளை மதிக்கும். நீ அதை உணர்வாய். ஏனெனில் உன் உள்ளம் அமைதியாக இருக்கும். என் தங்கமே, நீ இனி பழைய காயங்களை தினமும் கிளற மாட்டாய். அவை உன் கதையின் ஒரு பகுதி என்று நீ ஏற்றுக்கொண்டு விட்டாய். கதை முடிந்த இடத்தில் நீ நிற்கவில்லை. நீ அடுத்த அத்தியாயத்தை எழுத ஆரம்பித்துவிட்டாய். உன் மனம் இப்போது மெதுவாக தெளிவடைகிறது. ஒரே நேரத்தில் எல்லா பதில்களும் கிடைக்காது. ஆனால் தேவையான பதில் தேவையான நேரத்தில் வரும். அந்த நம்பிக்கை உன்னிடம் உருவாகியுள்ளது. நான் நிதிகா தேவி. உன் பாதை சரியானது. நீ தவறான இடத்தில் இல்லை. நீ பின்னடைவு அடைந்தவன் அல்ல. நீ உன் உள்ளத்தை நோக்கி நடந்தவன். அது தான் மிக பெரிய முன்னேற்றம். என் தங்கமே, இனி நீ உன் வாழ்க்கையை பயத்தோடு அல்ல, விழிப்போடு வாழ்வாய். சந்தேகத்தோடு அல்ல, தெளிவோடு வாழ்வாய். இந்த மாற்றம் வெளியில் பெரிதாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உனக்கு அது எல்லாவற்றையும் மாற்றும். நீ தனியாக இல்லை. நீ ஒருபோதும் தனியாக இருந்ததில்லை. உன் ஒவ்வொரு மூச்சிலும் ஒரு மென்மையான துணை உள்ளது. அதை நீ இப்போது உணர ஆரம்பித்திருக்கிறாய். அந்த உணர்வே உன் உண்மையான பாதுகாப்பு. நான் நிதிகா தேவி. உன்னோடு தான் இருக்கிறேன். நீ உன்னை முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் இந்த அமைதியான பயணத்தில். நீ உடைந்தவன் அல்ல. நீ வடிவமைக்கப்பட்டவன். உன் வாழ்க்கை உன்னை அழிக்க வரவில்லை. உன்னை ஒளியாக மாற்றவே வந்திருக்கிறது. நீ பாதுகாப்பில் இருக்கிறாய். இப்போதும் என்றும்.